prabhas நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த baahubali இரண்டாம் பாக படம் இந்திய சினிமாவோட பல்வேறு சாதனைகளை முறியடிச்சிருக்கு. இந்த படத்துல நடிச்ச பிரபாஸுக்கு உலக அளவில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. இந்த படத்துல நடிக்கிறதுக்காக பிரபாஸை திருமணம் முடிப்பதற்காக வந்த ஆறுநூறு பெண்களோட அழைப்பை அவர் நிராகரிச்சதா சமீபத்துல செய்தியெல்லாம் வெளிவந்துச்சு. இந்த நிலையில் மும்பை தொழிலதிபர் ஒருத்தரோட பேத்திக்கும் பிரபாஸுக்கும் திருமணம் செய்ய பெற்றோர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. இருந்தாலும் பெரும்பாலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளதாவே செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரபாஸோட திருமணம் அடுத்த வருடம் நடக்க இருப்பதாகவும் செய்திகள் கூறப்படுகிறது. சமீபத்தில் ராசி சிமெண்ட் நிறுவனத்தோட சேர்மன் பூபதி ராஜாவின் பேத்திக்கு திருமண பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக மும்பை வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. இவரோட பேத்தியை தான் பிரபாஸுக்கு பேசி முடித்திருக்கிறார்களோ என்ற ஐயமும் எழுந்திருக்கு. இதை குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார்கள்னு எதிர்பார்க்கப்படுது. baahubali இரண்டாம் பாக படத்துக்காக கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா எந்த படத்திலையும் ஒப்புக்கொள்ளாம இருந்த prabhas இப்போ சாஹோங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படமும் ரொம்ப பெரிய பட்ஜெட்ல உருவாகி வருதுங்கிறது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.